கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். நீதிமொழிகள் பத்து மூன்றிலே சாலமோன் ஞானி அவர்கள் நீதிமான்கள் கடவுள் எப்படி போஷிப்பார் என்பதை விளக்கம் தருகிறார். ஒரு மனிதன் நீதிமான்கா நீதிமானாய் அவன் வாழ்ந்து கொண்டிருந்தால் எல்லாத்தையுமே கர்த்தர் பார்த்து கொள்வார் என்பதுதான் பொருள். ஆனால் துன்மார்க்கனோ அவனுக்கு எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் அதை அகற்றி போட அவர் விரும்புகிறார். எலிசா அவர்களை காகத்தின் மூலமாய் போஷித்தார், விதவின் மூலமாய் போஷித்தார், தேவதூதர்கள் மூலமாய் போஷித்தார். ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்திலும் பத்தொன்பதாம் அதிகாரத்திலும் அதை படிக்க முடியும். அதுபோல சமுதாயத்திலே ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நீதிமான் பனையை போல் செழிப்பான் என்று சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறான். அப்போ நீதிமான் அவன் வாழ்கின்ற போது, நீதிமானாக அவன் வாழ்கின்ற போது அவனை வருந்த விடார், அவனை பசியினால் விடார், அவனை அவன் அவருடைய தேவைகளை சந்திப்பார். ஆனால் துன்மார்க்கனுடைய பொருளோ அவர் அகற்றி போடுகிறார். இதே சாலமோன் ஞானி நீதிமொழி புத்தகத்திலே துன்மார்க்கருடைய வழியோ அழியும் என்று குறிப்பிடுகிறார் சாலமோன். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் நீதிமானை மையப்படுத்தி அவர் ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார்கள், நீதிமான்கள் கைவிடப்பட படுவதில்லை என்பதை அழகான தெளிவுபடுத்துகிறார் இந்த வசனம். அதனால நீங்களும் நானும் நீதிமானால் வாழ்ந்துட்டால் கர்த்தர் நம்மை போஷிப்பார், துணை நிற்பார், காப்பாற்றுவார், சுகபலனை கொடுப்பார். இதையெல்லாம் நிறைவாய் ஆண்டவருடைய கரத்திலே பெற முடியும். இதை நாம் அப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த வசனத்தை மேற்கொள்ளுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.